அவன் தான் ஷஹீஹ். அனுசர ஷஹீஹ் என்று ஷஹீ என்றா யாரு? அவன் தனக்கும் செலவழிக்க மாட்டான். தனக்கும் என்ன செய்ய மாட்டான்? தனக்கும் செலவழிக்கிறது இல்லை, ஒருத்தருக்கும் செலவழிக்கிறது இல்லை. இந்த நாலு வகையான மனிதர்களை பத்தி குர்ஆன் பேசியிருக்கு. இதுல இந்த பகீல் ஷஹீஹ், இந்த பகீல் ஈமானோட கஞ்சத்தனம் வராது. ஒரு நாள் ஈமானோட புகுல் என்ன செய்யாது, வராது. அதால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனுடைய சூறாவை படிச்சு கொடுக்கறத போல துவா படிச்சு கொடுத்தாங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வ நஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸல் வ நஊது பிக மினல் ஜுப்னி வல் புகுல் வ நஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹ்ரிர் ரிஜால். சஹாபாக்கள் சொல்லுவாங்க, நபி அவங்க குர்ஆனுடைய சூறாவை கற்று தருவதை போல் கற்றுக் கொடுப்பாங்க. என்ன துவா? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன். யா அல்லாஹ், சஞ்சலங்கள் கவலைகளை விட்டு பாதுகாவல் தேடுகிறேன். வஅஊது பிக மினல் ஜுப்னி வல் புகுல். யா அல்லாஹ், கோழைத்தனம் கஞ்சத்தனத்தை விட்டு புகுல் பாதுகாவல் தேடுகிறேன். வஅஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹ்ரிர் ரிஜால். கடன், மோசமான மனிதர்கள், தீங்குகளை விட்டு பாதுகாவல் தேடுகிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புஹ்ல விட்டு பாதுகாவல் தேடிருக்கிறார். கஞ்சனாக ஒரு மூமின் வாழ இயலாது. அல்லாஹ் குர்ஆன்ல பல இடங்கள்ல கஞ்சத்தனத்தை பத்தி பேசியிருக்கிறார். கஞ்சனாக வாழ்ந்துடாதீங்க, பகீலாக வாழ்ந்துடாதீங்க. ஷுஹ பத்தி அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், ஷஹீஹாக வாழ்ந்துடாதீங்க. ஏண்டா கஞ்சன் அவனை எவ்வளோ பெரிய நல்ல ஆபிதாக இருந்தாலும் கஞ்சன சமூகம் வெறுத்துரும். அதே சமயம் கொடை வள்ளல் எவ்வளோ பெரிய பாவியாக இருந்தாலும் சமூகம் அவனை ஏற்றுக்கொள்ளும். இமாம் யஹ்யா இப்னு மஈன் ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, கஞ்சன் எவ்வளோ பெரிய நல்லவன், ஆனா மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதே நேரம் ஒரு கொடை வள்ளல் அவன் பாவியாத்தான் இருக்கிறான், அவன் ஏற்றுக்கொண்டுருவான். பனு இஸ்ரவேலுடைய காலத்தை கிஃபில் ஒருத்தன் இருந்தான். கிஃபில் இவன் நல்ல கொடை வள்ளல்.
ஒரு நாள் கிஃபுலுடைய வீட்டுக்கு ஒரு பெண் வாரா. எதற்கு வாராண்டா, அவட்ட வசதி இல்லை, கிஃபுலோட விபச்சாரம் செய்தாவது கொஞ்சம் பணத்தை எடுப்போம். சரி அண்டு கிஃபுலுக்கு பணத்தை கொடுத்துட்டு, இப்ப கிஃபுல் எல்லாம் தயாரான பொழுது அந்த பெண் சொன்னா, நான் ஏழ்மையால தான் நான் வந்தேன். அது கிஃபுல் சொன்னா நம்ம போயிடுன்ட்டா. அந்தண்டே கிஃபுல் மவுத்தாயிட்டான். அல்லாஹ் அவன் வாசல் எழுதியிருந்தான், உன்னை நாங்க மன்னிச்சிட்டோம். ஏன்? அதை கொடையா கொடுத்துட்டானே வானா. அந்த கொடை தன்மை இருக்குதே, இது வந்து மனிதனை அல்லாஹ்வுடைய அன்பை வர வச்சு, கஞ்சத்தனம் அல்லாட கோபத்தை உண்டாக்கி. பகீல். அந்த காலத்துல இமாம் ஜாஹித் ரஹிமஹுல்லா ஒரு கிதாப் எழுதியிருக்கிறான் கஞ்சர்களை பத்தி. ஹுதையா, ஆகப்பெரிய கஞ்சன் ஒருத்தன் தான் ஹுதையான். வீட்டு வாசல்ல அப்படியே கம்பை வச்சிட்டு இருக்கிறார். அவர் விருந்தாளி ஒருத்தர் வாரார் வீட்டுக்கு. என்ன அவர் சொன்னா, நான் விருந்தாளி, நரி கம்பு விருந்தாளிக்கு என்னத்துக்கு வீட்டுக்கு வந்து அடிக்கிறது சொல்றாங்க. அரேபியர்களே ஆகப்பெரிய கஞ்சன் ஹுதையா, பிரபல்யமான கஞ்சன். ஆகவே புகுல் அல்லாஹ் சொல்றான் அடுத்த ஆயத்துல பாருங்க, ஹா அன்தும் ஹாஉலா துதுஅவுன லிதுன்ஃபிகு ஃபீ சபீலில்லாஹ். அல்லாஹுடைய பாதையில் செலவழிக்கும்படி உங்களை அழைக்கப்பட்டால், சந்தர்ப்ப சூழ்நிலை வருது, செலவழிக்கிற காலம் வந்திருக்குது, செலவழிக்கல. நீங்க செலவழிக்கிற காலத்துல தானே செலவழிக்கும். செலவழிக்காம விட்டுட்டு செலவழிக்கிறதா? மக்கள் பசியா இருக்கிறாங்க, வெள்ளத்துல வாடுறாங்க, கஷ்டத்துல வாடுறாங்க, பிரச்சனையில் இருக்கிறாங்க, வீடுகள்ல சாப்பாடு இல்லை. இப்ப தேக்கி வச்சு கொள்றதா செலவழிக்கிறதா? சாப்பாடுகளை மக்களுக்கு கொடுக்கிறது, சமைச்சு கொடுக்கிறது, கறியை கொடுக்கிறது, அரிசை கொடுக்கிறது, மக்களுக்கு கொடுக்கிறது. அல்லாஹ் சொல்றான், சந்தர்ப்பத்துக்கு செலவழிக்கல, அல்லாஹ்ட பாதையில செலவழிக்கல. ஃபமின்கும் மன் யப்கல், உங்கள சிலர் கஞ்சம் தனம் செய்றீங்க, பகில் வேலை பார்க்கிறீங்க. وَمَنْ يَبْخَلْ فَإِنَّمَا يَبْخَلُ عَنْ نَفْسِهِ. யாரெல்லாம் கஞ்சத்தனம் செய்கிறார்களோ அவர்கள் தங்களுக்குத்தான் கஞ்சத்தனம் செய்கிறார். இப்ப கஞ்சத்தனம் செய்யறதால அல்லாஹ்க்கு நஷ்டமா அவருக்கு நஷ்டமா? அல்லாஹ்க்கு நஷ்டமாகிறது இல்லையே.
وَمَن يَبْخَلْ فَإِنَّمَا يَبْخَلُ عَن نَفْسِهِ. யார் கஞ்சத்தனம் செய்வாரோ, பகில்தனம் செய்வாரோ, அவர் தனக்குத்தான் பகில்தனம் செய்து கொண்டார். அப்ப கஞ்சத்தனம் செய்வதால அல்லாஹ்க்கு நஷ்டம் இல்லை, யாருக்கு நஷ்டம்? அவருக்கு தான் நஷ்டம். எதை கொண்டு போ? எதையும் கொண்டு போயலாதே, எதையும் கொண்டு போயலா. கஞ்சத்தனம் பண்ணினீங்க, நீங்க கஞ்சத்தனம் பண்ணப்படுவீங்க. மனிதன் புனிதனாக ஒரு புத்தகம் இருக்குது, மர்ஹூம் யாரு ஹசன் அஸ்ஹரி எழுதின புத்தகம் ஒன்று இருக்கு, மனிதன் புனிதனாக எழுதுறார். வாப்பா கஞ்சப்பட்டு கஞ்சத்தனம் செஞ்சு சம்பாதிச்சு வச்சிட்டார், செலவழிக்கிறது இல்லை வாப்பா. 4 பிள்ளைகள் சக்கராத்துல இருந்துட்டு பேசுறாங்களாம், என்ன செய்யறது, வாப்பா அவ்வளோ சேர்த்து வச்சாரு, என்ன செய்யறது? மூத்த மகன் சொன்னானாம், வாப்பாவை மையத்தை ஃப்ளைட்ல கொண்டு போகணும், இவ்வளோ சேர்த்து வச்ச வாப்பா. ரெண்டாவது மகன் சொன்னாராம், ஃப்ளைட் எல்லாம் தேவையில்ல, வாப்பாட மையத்தை நல்ல ஒரு கார் ஒன்றை புக் பண்ணி எடுத்துட்டு போ. மூணாவது மகன் சொல்றாராம், அதெல்லாம் தேவையில்ல, வாகனம் தானே ஹையர் பண்றதுக்கு இருக்குது, அதிலே ஏத்துவோம். நாலாவது மகன் சொல்றானாம், எனது தோல் இருக்கு, 4 பேர தோலும் தூக்கிட்டு போ, வாப்பா என்ன உயிர் போகல. வாப்பா சொன்னாராம், எழும்பி 2 செருப்பையும் தாடா, கபுரடியே போய் நான் மௌத்தாகிறேன், மெல்ல கபூருக்கு வச்சிருந்தேன், கபுரடியே போய் மௌத்தாகிறேன். இதுதான் நடக்கும். சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு செலவழிக்கல, சமூகத்துக்கு செலவழிக்கல. பகில் பகில் பகிலன் தான். ஃபஇன்னமா யப்கலு அன் நஃப்ஸி, தனக்கு பகில் வேலை பார்த்துட்டான் அல்லாஹ் சொல்றான். ஏன்? வல்லாஹுல் கனி வ அன்துமுல் ஃபுகரா. அல்லாஹ் கனி, கனி என்றா அவன் தேவையற்றவன். அல்லாஹ் கொண்டும் தேவையில்லையே. அல்லாஹ்க்கு பிள்ளையும் இல்லை, அல்லாஹ்க்கு மனைவியும் இல்லை, அல்லாஹ்க்கு சாப்பாடும் தேவையில்லை, அல்லாஹ்க்கு ஜூஸும் தேவையில்லை, அல்லாஹ் கொண்டும் தேவையில்லை. கனி அவர். வஅன்துமுல் ஃபுகரா, நீங்க தான் ஃபக்கீர்கள், தேவையானவங்க. உங்களுக்கு கபருக்கு எவ்வளோ தேவையோ செலவழிச்சிட்டு போங்க, சம்பாதிச்சுட்டு போங்க. கொடுக்க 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 அல்லாஹ் பரக்கத் செய்வான்.
அல்லாஹ் பரக்கத் செய்வான், அல்லாஹ் பின்னால தருவான் உங்களுக்கு. அல்லாஹ் சூரா பக்கரால வாக்கு தந்துட்டானே, مثل ما ينفقون في سبيل الله كمثل حبة أنبتت سبع سنابل. ஒரு வித்தை போல நீங்க செலவழிக்கிறதுக்கு உதாரணம். அந்த ஒரு வித்திலிருந்து அப்படியே நெல்லு முளைக்குது, அதிலிருந்து எத்தனை 700-700 கதிர்கள். கொடுக்கிறது ஒரு நாளும் கெட்ட பழக்கமாக மாறாது. கெட்ட பழக்கம் கஞ்சத்தனம் தான். அதனால அல்லாஹ் சொல்றான், وَأَنْتُمُ الْفُقَرَاءُ, அல்லாஹ் கனி, நீங்க தான் ஃபகீர். وَإِن تَتَوَلَّوْا, நீங்கள் மறுத்தால், ஈமான் தக்வா அல்லாஹ்வுக்கு வழிபடுறதுக்கு, மார்க்கத்தை பின்பற்றுறதுக்கு, செலவழிக்கிறதுக்கு நீங்கள் மறுத்தால், யஸ்தப்தில் கௌமன் கைரக்கும், அல்லாஹ் இன்னொரு சமூகத்தை மாற்றி விடுவார். உங்களாலேயே அப்ப உங்களை அழிச்சிட்டு அல்லாஹ் வேற சமூகத்தை என்ன செய்வான்? கொண்டருவான் அல்லாஹ். சும்ம லா யகூனூ அம்சாலக்கும், அவர்கள் உங்களை போல் இருக்க மாட்டார்கள். சில உலமாக்கள் இமாம் பைஹக்கி, திர்மிதி ரஹிமஹுல்லா, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு மூலமாக அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆயத்தை ஓதினத்தோட சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நாங்க மறுத்தால் யார் அல்லாஹ் கொண்டருவான்? பக்கத்துல சல்மான் ரலியல்லாஹு இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சல்மான் ரலியல்லாஹுடைய தோள் புயத்துல கையை வச்சாங்க. ஹாதா வ கௌமு, இவரும் இவர கூட்டமும் தான்டாங்க. வலவ் கான தீனு இந்த சுரையா, சுரையா என்ற நட்சத்திரத்தில் இந்த தீன் இருந்தாலும் லதனாவலஹு ரிஜாலும் மினல் ஃபுர்ஸ், ஃபாரிஸ் நாட்டை சேர்ந்தவர்கள் அதை அடைந்து விடுவார்கள். சில உலமாக்கள் இந்த ஹதீஸிலே பலஹீனம் என்று பேசினாலும் அல்லாஹ் அரேபியர்கள் செய்யாத நேரத்தில் அஜமிகளை வைத்து அல்லாஹ் மார்க்கத்தை பாதுகாத்தான். அஜமிகள் செய்யாத காலத்தில் அல்லாஹ் துர்க்கிகளை வைத்து மார்க்கத்தை பாதுகாத்தான். அல்லாஹ்க்கு தெரியும் எப்படி மார்க்கத்தை பாதுகாக்கணும், யாரை வச்சு. அதனால நாங்க இதற்குரியவர்களாக, ஆயத்துக்குரியவர்களாக நாங்க மாறோம்.
அல்லாஹ் மாத்தி விட்டுருவான். அல்லாஹ்வே சொல்லிட்டானே, உங்களால ஏலா உங்களை மாத்தி விட்டுருவோம், ஆனா வாரவங்க உங்களை போல் இருக்க மாட்டார்கள். தஃசீருடைய உலமாக்களிடத்துல இவங்க யாரு? சிலர் சொல்றாங்க மலக்கு அல்லாஹ் கொண்டு வந்துருவானா, மலக்குகளை வச்சு அல்லாஹ் இந்த மார்க்கத்தை பாதுகாப்பான். இன்னும் சில உலமாக்கள் அன்சாரிகள், ஏன்னா மக்காவுல உடல்லியே ரசூலுல்லாஹ் அல்லாஹ் அன்சாரிகளை கொண்டு இந்த தீனை பாதுகாத்தான். இன்னும் சிலர் தாபிஈன்கள் என்பதாக பல கருத்துக்களை அபு மூசல் அஷர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. இந்த ஆயத் இறங்கினதோட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தோஷப்பட்டு சொன்னாங்க, ஹி அஹப்பு இலைய மினத் துன்யா, எனக்கு உலகத்தை விட இந்த ஆயத் மிக விருப்பமானது என்றார். அதனால சூரா முஹம்மதுடைய கடைசியை நாங்கள் அடைஞ்சிருக்கிறோம். வாழ்க்கையில ஒரு பாடத்துக்கு தான் இந்த குர்ஆன் இறக்கப்பட்டதே தவிர ஓதிட்டு மூடி வச்சுட்டு போறதுக்கெல்லாம் இந்த குர்ஆன் இறக்க இல்லை. நாங்களும் செலவழிக்கிற காலத்துல, வாழக்கூடிய காலங்கள்ல மார்க்கத்தை பாதுகாத்துட்டு எங்களால என்ன ஏழுமோ, வசதிக்கு மேல் அல்லாஹ் செலவழிக்க சொல்ல இல்லை, யாரை தராதத்தா அல்லாஹ் செலவழிக்க சொல்ல இல்லை. உங்கள்கிட்ட 1000 ரூபா இருக்குது, அந்த 1000 ரூபாய்க்கு ஏற்ற செலவு 20 ரூபா, 10 ரூபா, 50 ரூபா, 100 ரூபா. உங்கள்கிட்ட 1,00,000 ரூபா இருக்குது, 2500 ரூபா, 3000 ரூபா. உங்கள்கிட்ட 10 லட்சம் இருக்குது, நீங்க சமைச்சிட்டீங்க கொஞ்சம் கறிய. உங்கள்கிட்ட பணம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, சதக்காவ. இதைத்தான் அல்லாஹ் எதிர்பார்க்க. அல்லாஹ்க்கு எண்ணிக்கை தேவையில்லை, அல்லாஹ்க்கு தேவை கொடுக்குறீங்களா இல்லையா? நீங்க 50 கோடி கொடுக்குறீங்க, தேவையில்லை அல்லாஹ்க்கு. அந்த காலத்துல சிலர்களுடைய வீடுகள்ல அடுப்பு அணையாதான். அப்படின்னு என்ன அர்த்தம்? விருந்தாளிகள் இருந்துட்டே இருப்பாங்க, அடுப்பு அணைக்கிறல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கால ஹக்கீம் பின் ஹிசாம் பெரும் பெரிய ஆக்களுடைய வீடுகள்ல அடுப்பு ஒரு நாளும் அணையாது. அப்படின்னா என்ன? பத்த வச்சுட்டே தான், சாப்பாடு கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. வாரவங்க போறவங்க. எவ்வளவு நல்ல பழக்கம். வாரவங்களுக்கு சாப்பாடு, போறவங்களுக்கு அல்லாஹ் குறைவு ஏற்படுத்த இல்லையே.